கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட Broken Heart with Jesus அப்படிங்கிற சேனல் மூலமா மறுபடியும் உங்களை எல்லாரையும் சந்திக்க கர்த்தர் கிருபை செய்தார். அதற்கு இயேசுப்பாவுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் முதலாவது உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஆண்டவருடைய நாமத்தினாலே வந்து நியூ இயர் விஷஸ சொல்லிக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் முதலாவது உங்களோட கூட இந்த வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ள போகிறேன் அப்படிங்கிறதுக்காக இயேசுப்பாவுக்கு நன்றிகளை செலுத்துகிறேன். ஆகவே இந்த புதிய ஆண்டிற்குள்ள அடி எடுத்து வைக்க போற நம்ம இந்த ஆண்டு முழுவதுமாக நம்மளோட கூட ஒருத்தர் பயணிக்க போறாரு. நம்முடைய கஷ்டத்துல நம்முடைய துக்கத்துல ஒருத்தங்க நம்மளோட கூட நம்முடைய துக்கத்தை ஒருத்தங்க பகிர்ந்து கொள்கிறாங்க, அந்த துக்கத்தை ஒருத்தங்க சந்தோஷமா மாற்றி தர போறாங்க அப்படிங்கறது தெரிஞ்ச நம்ம எவ்வளவு சந்தோஷப்படுவோம் இல்லையா? அதை பத்தியான ஒரு சின்ன வார்த்தை தான் உங்களுக்கு கூட பகிர்ந்து கொள்ள போகிறாங்க. ஆதாரத்திற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா சங்கீதம் தொண்ணூத்தி நாலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். சங்கீதம் தொண்ணூத்தி நாலு வசனம் பத்தொன்பது. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. நம்முடைய இங்கிலீஷ் பைபிள பாத்தீங்கன்னா அந்த வார்த்தை இன்னும் அதிகமா இருக்கு, அழகா இருக்கு. Your consolation brought me joy இல்லையா? அதாவது இந்த வசனத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய மனசுல என்னோட கஷ்டம் ரொம்ப அதிகமாகும் போது, என்னுடைய உள்ளத்துல என்னால தாங்க முடியாத பாரம் அதிகமாகும் போது, யார் என்ன ஆறுதல் படுத்தினாலும் படுத்தலாட்டாலும் என்னுடைய தேவன் என்னுடைய ஆறுதல் என்ன படுத்தும் போது அது எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் அது சந்தோஷமா மாறி. ஒரு சிறிய கதை மாத்திரம் உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்கிறேங்க. அதாவது ஒரு சின்ன குழந்தை இருந்துச்சான், ஒரு நாலு ஐந்து வயசு மதிக்கத்தக்க ஒரு குழந்தை இருந்துச்சான். ரொம்ப ஒரு மாதிரி ஒரு பதட்டமான நிலையில குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம அந்த மாதிரி ஒரு பதட்டமா இருக்கிற நேரத்துல வந்து தன்னுடைய தாய் வந்து தன்னை தேற்றணும், தன்னை அரவணைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற நேரத்துல, அது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? நம்முடைய சின்ன குழந்தைங்க அவங்க அம்மா கிட்ட போனாதான் அவங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட்னஸ் கிடைக்கும். சோ அதே மாதிரி இந்த அம்மா என்ன பண்றாங்களா, அந்த குழந்தைய அரவணைச்சு தேற்றி அவங்கள நல்லா ஹக் பண்ணி தேற்றி இருக்கும் போது அந்த பாப்பா வந்து நார்மல் ஆயிட்டாங்க, கன்சோல் ஆயிட்டாங்க, பாப்பா வாஸ் ஓகே நோ. இந்த மாதிரி இருக்கிற வேளையில அந்த அரவணைச்சிட்டு இருக்க தாயோட கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்துதான். எதை நினைச்சுனாங்க, எதை நினைச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீபமா தான் இழந்த தன்னுடைய தாயை நினைச்சு, என்னோட தாய் என்னை இப்படி அரவணைக்கிறதுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கண்ணுகளில இருந்து கண்ணீர் வந்து கசிஞ்சுதான். அந்த கண்ணீர் கசிஞ்சத அந்த சின்ன குழந்தை பார்த்துட்டு அதை ஏறெடுத்து பார்த்து கேட்டு, சின்ன குழந்தை இல்லையா, தெரியாது இல்லையா? ஆனா அந்த குழந்தை என்ன சொல்லிச்சுதான் தெரியுங்களா? அம்மா, ஆண்டவர் உங்களை அரவணைப்பாரு இல்லையா, ஆண்டவர் உங்களை இப்படி வந்து கட்டி அரவணைச்சுப்பாரு இல்லையா அப்படின்னு கேட்டுச்சான். அந்த கேட்ட ஒரு வார்த்தை அந்த அம்மாவை ஐயோ ரொம்ப ஒரு ஆழமா போய் தொட்டுடுச்சான். அந்த அம்மாவுக்கு ஒரு அப்படி ஒரு ஆறுதலாம் அந்த குழந்தை சொன்ன அந்த ஒரு வார்த்தையில அந்த அம்மா எடுத்துக்கிட்டது, எனக்குதான் என்னுடைய ஆண்டவர் இருக்கிறாரே, என்னை தாயை போல தேற்றுகிற என்னோட ஆண்டவர் இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆழமா அவங்களுடைய இருதயத்துல அது தொடப்பட்டு அவங்க அந்த இடத்துல கம்ஃபர்ட் ஆனாங்களோ, அதே மாதிரி தாங்க இந்த புதிய வருடத்திலயுமே பாத்தீங்கன்னா இந்த வருடத்தை ஃபுல்லுமே வந்து எடுத்துட்டு போக போற நமக்கு வந்து கண்டிப்பா அந்த உலக பாடுகள், சோகங்கள், துக்கங்கள் எல்லாமே இருக்கலாங்க. ஆனா வந்து அந்த வேளையில என்ன ஆறுதல் படுத்துற, என்னோட கம்ஃபர்ட் ஆண்டவர் என்னோட கூட இருக்கிறார் அப்படின்னு நீங்க நினைக்கிற வேளையில கண்டிப்பா அது எப்பேற்பட்ட ஒரு கஷ்டமான கலக்கமான சூழ்நிலையா இருந்தாலும் அது ஒரு சந்தோஷமான சூழலா மாத்துறதுக்கு நம்மளுடைய தேவனால கண்டிப்பா கூடுங்க. அதே மாதிரிதான் ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் மூணாவது வசனத்துல கூட ரொம்ப அழகா கூறியிருக்கு பாருங்க. பின்னாடி உள்ள வசனத்தை வாசிக்கிறேன். ச- சகல விதமான ஆறுதலின் தேவனமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே நம்முடைய ஆண்டவர் ஆறுதலின் தேவன், அவர் இரக்கமுள்ள தேவன், அவரோட அன்புள்ள தேவன். ஆகவே இந்த வருடத்திலே ஒண்ணு மாத்திரம் மனசுல வச்சுட்டு இந்த வருடத்தை கடந்து செல்லலாம். நம்ம இந்த வருடத்தை முழுசுமா நம்ம கடந்து செல்ல போகிறோம். நம்முடைய ஆண்டவர் ஆறுதலின் தெய்வம். ஆகவே எப்பேற்பட்ட சூழலிலையும் எப்பேற்பட்ட கலக்கங்களையும் உங்களோட உள்ளத்துல தாங்க முடியாத வேதனை, பாரம், வெளியே சொல்ல முடியாத கஷ்டம், கவலை வரும்போது என்ன ஆறுதல் படுத்துறதுக்கு, என்ன கம்ஃபர்ட் பண்றதுக்கு என்னுடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நீங்க நம்புங்க. நம்முடைய ஜெபங்களுக்காக அவர் வந்து நம்மள ஏக்கத்தோட பார்த்துட்டு இருக்காரு. என்னுடைய பொண்ணு இவ்வளவு கஷ்டப்படுறாளே, இவ்வளவு ஒரு வேதனைப்படுறாளே, என்னோட பையன் இப்படி வேதனைப்படுறானே, இப்படி கஷ்டப்படுறானே, என்னை நோக்கி ஒரு வார்த்தை கூப்பிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிறார் நம்முடைய ஆண்டவர். ஆகவே உங்களுடைய கஷ்டங்களோட, உங்களுடைய ஏக்கங்கள், உங்களுடைய வலிகள் மத்தில ஆண்டவர் என்னை ஆறுதல் படுத்துவாரு அப்படின்னு சொல்லி முதலாவது உங்களுடைய பேரண்ட்ஸையோ, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸையோ, உங்களுடைய ஹஸ்பண்டையோ, உங்களுடைய ஒய்ஃபையோ தேடாதீங்க. நம்முடைய ஆண்டவரை தேடுங்க. அவருக்கிட்ட போய் முழங்கால் படிங்க, உங்களுடைய கஷ்டத்தை சொல்லுங்க. இமீடியட்டா உங்களுக்கு அது என்ன ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, அதை வந்து ஒரு சந்தோஷ களிப்பா மாத்த நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு கட்டாயம் முடியும். கட்டாயம் அது உங்களுக்காக செய்து முடிப்பார். ஆகவே இந்த வார்த்தைகள் உங்களுடைய இருதயத்தை தொற்றுக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். மறுபடியுமாக ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்றதுக்காக உங்கள் முன் வருகிறேன். அது அது வரைக்கும் நன்றி, ஸ்தோத்திரம்.